அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேர் அறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிற அந்த பிரசன்னத்தில் மூன்று லக்னம் இருக்கு. உதயம், ஆருடம், கவிப்புன்னு. அந்த உதய லக்னம், ஆறு லக்கணம், கவிப்பு லக்கணத்தில் ஆருட லக்கணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதோடைய பங்கு அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் என்னன்னு ரொம்ப சின்ன சின்ன கேள்விகளை பளிச்சுன்னு உணர்த்துறதுக்கு ஆருடம் பயன்படுது. இந்த ஆருடம்னு முதல்ல என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய மணிகளை நீக்கி நிமிடங்களை வகுத்து ஐந்து ஐந்து நிமிடமாக வைத்து ஒரு ஒரு ராசிக்கு வைக்கிறது. உதாரணமாக முதல் ஐந்து நிமிடம் பத்து மணிலேருந்து பத்து அஞ்சு அப்படின்னா அது மேஷ ஆருடம். பத்து அஞ்சுலேருந்து பத்து பத்து ரிஷப ஆருடம். அப்படி ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷமும் ஒரு ஒரு ஆருடத்தில் வச்சுக்கிட்டோம்னா பன்னெண்டு அஞ்சு ஆருடம் ஒரு மணி நேரம்னு அர்த்தம். இந்த நம்ம மணியை கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை, ஆருடத்துக்கு அந்த நிமிஷத்தை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிற போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு பதினோரு ஒரு பத்து மணி பதினோரு நிமிஷம் ஓடிட்டு இருக்குன்னா அஞ்சு பத்து பதினொன்று மூணாவது ஆருடத்தில் மிதுனத்தில் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். அஞ்சு நிமிஷம் கொண்டது ஒரு ஆருடம்ங்கிறத ஞாபகம் வச்சுட்டா போதும். அப்போ எந்த இடத்துல அந்த ஆருடம் ஓடிட்டு இருக்கோ, அந்த ஆருடம் ஓடக்கூடிய இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய தனித்தன்மையை அந்த கேள்வியாளர் அங்கே உணர்த்துகிறார். இப்போ ஆருடம் மிதுனத்துல போயிட்டு இருக்கு. மணி பத்து மணி பதினோரு நிமிஷம் இப்போ ஆருடத்துல மிதுனத்துல போயிட்டு இருக்குன்னா, ஒருத்தர் வந்து ரெண்டு பேரை கேட்கிறார். ஒரு மகாவிஷ்ணு அப்படிங்கிற பேரையும் ஒரு பழனிசாமி அப்படிங்கிற ஒரு பேரையும் கேட்கிறான்னு வச்சுக்குவோம். அப்போ செவ்வாய் அங்கே இருக்கிறனால பழனிசாமிங்கிற பேரை சொன்னால் சரியா இருக்கும். ஏன்னா பழனிசாமியை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஸோ நம்ம ஒரு ஒரு முறையுமே கேள்வியின் மீது அந்த ஆருடம் ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகிறது என்பதை அருமையாக உணரலாம்.
இது உதயத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உதயத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கும். அந்த காரகத்துவங்களை எது நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கிறத பகுத்து பிரித்து காட்டுறதுக்கு இந்த ஆருடம் பயன்படுது. இதுதான் இதோட முக்கியமான கண்டென்ட். இப்போ உதாரணமாக உங்களுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு மிதுன உதயத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கிருவோம். அந்த குரு அந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகிறார், தொழில் கூடிய பத்தாம் அதிபதியாகிறார், காரகராக குழந்தையும் ஆகிறார். இந்த மூணு விதத்துல அவர் எதை குறிக்கிறாருன்னு சொல்லணும் அப்படின்னா, ஆரோட அஞ்சுல போச்சுன்னா, உதயத்துக்கு அஞ்சுல ஆருடம் போச்சுன்னா குரு குழந்தையை குறிக்கிறாருன்னு சொல்லணும். உதயத்துக்கு ஆருடம் பத்துல போச்சுன்னா குரு தொழிலை குறிக்கிறார், குழந்தையை ரெண்டாவது தான் குறிக்கிறாருன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு கிரகத்துடைய நிறைய காரகத்துவங்கள் இருந்ததுன்னா அதுல அந்த காரகத்துவம் எந்த பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் முன்னிலைப்படுத்தி சொல்ல வருதுன்னு சொல்றதுக்கு இந்த ஆருடம் சிறப்பாக பயன்படும். அதுல எந்த டவுட்டுமே இல்லை. செவ்வாயை நம்ம இடம்னு சொல்றோம், வாகனம்னு சொல்றோம். அப்ப இது இடமா வாகனமா சகோதரரா அப்படின்னு பிரிச்சு பார்ப்பதற்கு இந்த ஆருடம் பயன்படுது. வாகனம்னு சொல்லும்போது செவ்வாயோட சுக்கிரனுடைய ஆருடத்திலேயே சுக்கிரன் மீது ஆருடம் போயிட்டு இருக்கும். செவ்வாயை இடம்னு சொல்லும்போது உதயத்துல செவ்வாய் இருக்கும், ஆருடம் புதன் வீட்டிலேயே புதன் கூடயே போயிட்டு இருக்கும். அப்போ ஒரு கிரகத்துக்கு பல்வேறு விதமான காரக கிரகத்துடைய தன்மையும் குணங்களும் இருந்தாலும் கூட அதை நம்ம எதை முன்னிலைப்படுத்தி சொல்ல போறோம் அப்படிங்கிறத சொல்லுது. அதான் அதோடைய ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்க இதை ஒரு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு டிவி ஆன் பண்ணிக்கலாம், எந்த சேனலும் ஆன் பண்ணிக்கலாம். அந்த நேரத்துக்கான ஜாமக்குள் ஆரோடத்தை எடுத்து கே டேபிளை கையில் வச்சுக்கிட்டு ஆரோட எந்த ராசியிலெல்லாம் போகுதோ அந்த ராசிக்கான காரகத்தையோ பாவகத்தையோ அந்த செய்தி வாசிப்பாளர் சொல்லிட்டு இருப்பார். நீங்க எந்த சேனல்லாம் எடுத்துக்கலாம், அதை அப்படியே செக் பண்ணலாம். அதை அதோட இணைஞ்சு அந்த பிரபஞ்சம் சொல்றதை உணர முடியும். அதனால இந்த ஆருடத்துக்கு அதீத பலம் என்று பெயர். ஆருடத்திற்கு அதீத பலம் என்று பெயர். இந்த ஜாமக்கோள் பத்தி நிறைய ஆய்வுகளை சொல்லலாம். அதில் ரொம்ப சிறப்பான முடிவுகளை சொல்லும்போது உதய ஆருடத்துக்கு இந்த ஒன் வேர்டு மாதிரி டக்கு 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 டக்குன்னு சொல்றதுக்கு நிறைய பயன்படும். என்ன டவுட் வந்தாலும் ஆருடம் அதுல பதில் இருக்கும். அதனால உதயம் ஒரு பலம் அப்படின்னா ஆருடம் அதீத பலம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஜாமக்கோள் பிரசனத்துல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்று ஆருடம், இன்னொன்று கவிப்பு. ஸோ இந்த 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 ரெண்டும் தான் அந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்ன அந்த பிரசனத்துக்கு அப்படின்னு சொல்ல போகுது. கேள்வி அது உதயம் காமிச்சாலும் கூட அந்த கேள்விக்கு அவருடைய தன்மை என்ன, அது எப்படி செய்ய போறாரு, என்ன கிடைக்க போகுதுன்னு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டை ஆருடமும் கவிப்பும் தான் ஃபைனல் பண்ணுவது. அப்போ இந்த மூணுல உதயம் ஆருடம் கவிப்புல மூணுல யார் சார் முதல்ல நிற்கிறான்னு ஆருடம் தான் நிற்கிது. உங்களுக்கு வரக்கூடிய ஃபோன் காலில் என்ன நீ கம்யூனிகேட் பண்ணுறீங்க, யார்கிட்ட என்ன சொல்ல வரீங்க, இந்த ஆருடம் தான். அந்த அஞ்சஞ்சு நிமிஷத்துக்கான ஆருடம் அங்கே நிற்கக்கூடிய கிரகங்கள் அந்த ராசியின் குணத்தை தான் அந்த ஆருடம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு.
ஒரு நான் இப்போ எந்த இடத்துல இருக்கிறேன்னு கேட்குறாருன்னு வச்சுக்கிறோம். ஆரோட மீனத்தில் போயிட்டு இருக்குன்னா ஒரு தண்ணி கரைக்கு பக்கத்தில் இருக்கீங்க, இல்லை இந்த பெரிய வாட்டர் டேங்க் இருக்குன்னு சொல்லலாம். மீனை வந்து ஒரு நீர் ராசி, அதெல்லாம் கடல்ல தான் இருப்பாங்கன்னு அவசியம் இல்லை. அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல இருக்கலாம், நீரோட்டமான பகுதியில் இருக்கலாம்னு சொல்லலாம். நீங்கள் முதல்ல நம்ம பயிற்சியை அப்படி ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் ஒர்க் ஷாப்பில் இருக்கிறேன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ நீங்கள் ஒரு ஆருடம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் ஷாப்புக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் சனி பார்வையில் லக்னம் போயிட்டுருக்கா, ஆரோட லக்னம் போயிட்டுருக்கா, இல்லை செவ்வாய் மேலே போதா, இல்லை சனி மேலே போதான்னு பார்த்துட்டு அந்த விஷயம் சொன்னால் போதும். அதுவே ஒரு பெரிய ஒரு மெரிட்டு. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு கோயிலுக்கு போனால் எப்போ தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா அந்த பர்டிகுலர் கேள்வி நேரத்துடைய ஒன்று ஐந்து ஒம்பது திரிகோணங்களில் இல்லை மூணு பதினொன்று திரிகோணங்கள் ஆருடம் போய் அந்த அதே நொடியில் நிற்கும் போது தான் நடக்கும், வேற எப்போ நடக்க முடியாது. இந்த ஒன்று ஐந்து ப ஒன்று ஐந்து ஒன்பதுல ஆருடம் போகும்போது, உதயத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல ஆருடம் போகும்போது நீங்கள் நினைச்ச விதத்தில் நினைச்ச கோலத்தில் அந்த சாமியை பார்க்கலாம். உதயத்துக்கு மூணு பதினாலு ஆருடம் போகும்போது நீங்கள் நினைச்ச மாதிரி பார்க்க முடியாது, அந்த சாமியை பார்க்கலாம். இந்த வித்தியாசத்துல உணர முடியும். மற்ற இடங்களை போனால் கண்டிப்பாக சாமியை பார்க்க முடியாது, பார்க்க விட முடியாது. அந்த ஆருடம் நம்மளோட கையை பிடிச்சி தர தரன்னு கூட்டிகிட்டு போறதையும் நில்லுன்னு சொல்றதையும் வழி நடத்துறதையும் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ ஒரு பெரிய கணித அறிவு இல்லாமல் ஒரு ஆருடமே இவ்வளோ பெரிய வேலை செய்கிற உணர முடியும்னா எவ்வளோ வல்லமை பாருங்க அந்த ஆருடத்திற்கு. ஒரு பிரசனத்துல ஆருடம் என்பது அதீத பலம். அதை உணர்ந்து எவ்வளோ தொலைக்கு சொல்றோமோ அவ்வளோ சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது பேசுனது சரியான்னு செக் பண்ணும்போது கூட ஆருடத்தை பார்க்கலாம். நீங்க எந்த கிரகத்தை பத்தி இல்லை எந்த காரகத்தை பேசுறீங்களோ அதோடைய கிரகத்தை தான் பேசுவீங்க. உதாரணமா சூரியன்னா அரசியல் பத்தி பேசிட்டு இருப்பாங்க, இல்லை தொடர்ந்து வருமானம் வரக்கூடிய மில்லுகளை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. சந்திரன் அப்படின்னா மாற்றத்தை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, அது எந்த விதமான மாற்றமும் இருக்கலாம், மாற்றத்தை பத்தி பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆருடங்கிறது சந்திரன் மேல போகும்போது அவங்க பேசுற அத்தனையுமே மாற்றம் தேவை, மாறிடலாம்னு நினைக்கிறேன், இது இது மாத்தணுமா, இப்படி கேள்வியா இருக்கும். அதுவே ஒரு புதன் மேல போகும்போது பேர் மாத்தலாமா, இடம் மாத்தலாமா, இதனால எனக்கு யோகம் வருமா, அதிர்ஷ்டம் வருமானு அதிர்ஷ்டம் சந்தோஷமான கேள்வியும் அவருக்கு மட்டுமே பயன்படுகிற கேள்வியும் அதிகமாக கேட்கறத பார்க்கலாம். அதுவே செவ்வாய் மேல ஆருடம் போகும்போது இடம், வீடு, வாசல், கணவர்களை பத்தி கேட்கறது அப்படி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எப்ப சார் அது ஃபைனல் சொன்னா அதோட கவிப்புதயம் சேரும்போது அது இன்னும் ஷார்ப்பாக கொண்டுட்டு போகும். ஆனா தனித்த உதயமே ஒரு எண்பது சதமான பதிலே அது சொல்லிடுது. அப்ப ரெண்டு கடிகாரத்துல ஒரு வேறு வேறு நேரம் இருக்குமே அப்படின்னா நம்ம ஒரு மூணு டைம் உள்ள ஒரு வாட்ச் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெட்டில் போய் நீங்கள் ஒரு டயத்தை ஃபிட் பண்ணி செல்லை வச்சுக்க.
அந்த டயத்தை நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஸ்டேஜில் உங்கள் கடிகாரத்தை நீங்கள் மாற்றிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை அது கொடுத்துரும். ம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்கலாம். எத்தனையோ இடங்கள் ஆருடம் என்ன செஞ்சுங்கன்னா எதிராளி சரியான்னு செக் பண்ணுறதுக்கு பயன்பட்டுருக்கு. ஏன்னா நம்ம எப்பவுமே ஒருத்தரோட போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க பட்சத்தில் ஆருடத்தை பார்க்கலாம். எல்லா விதமான கனவு, கற்பனை எல்லாத்தையும் ஆருடம் சொல்லும். ஆருடம் சொல்லாத விஷயமே இல்லை. ஒரு லக்கணம் சொல்லுவதை போல பத்து மடங்கு சொல்லும். இப்ப நீ என்ன சாப்பிட்டு வந்த, என்ன நடந்துட்டு வந்தேங்கிறத கூட ஆருடம் செய்து உணர்த்திக்கிட்டே இருக்கு. நம்ம அதில் இருக்கக்கூடிய அனுபவம் தான் அங்கே பேச வைக்குது. படிக்கிறது சொல்லி கொடுக்கறதுக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷம் போதும். அதை நம்ம சொல்லி நம்ம வாயில அதை பது புதுமைப்படுத்தப்படுறதான் ஒரு பெரிய பலனை கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னால உறுதியாக சொல்ல முடியும். ஜாமக்கோள் பிரச்சனை படிக்கும் தனியாக ஒரு நோட்டை போட்டு நாரோடத்தம்னு எழுதி நீங்கள் பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய எல்லா விதமான கணிதறிவுகளையும் போட்டு பாருங்க. அப்போதான் உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த அந்த ஐடியாவை டெவலப் பண்ணும்போது மறுபடியும் வாத்தியார்ட்ட வாங்க. அது ரெண்டு சேர்ந்து சேர்ந்து டெவலப் பண்ணும்போது வேகமாக ரெடி ஆகிடும். அதான் அதில் விஷயம். உதயத்துக்கு என்ன விதிகள்லாம் பயன்பட்டிருக்கிறதோ அந்த விதிகள் அத்தனையுமே ஆருடத்துக்கு பொருந்தும். அது அப்படியே சொல்லலாம். ஜாதகம் பார்க்கும்போது கூட அவங்க ராசி கட்டத்தில் ஆருடம் எங்கே போயிட்டு இருக்கோ அதைத்தான் அவங்க அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். ஆக இது ஒரு ஆருடங்கிறது ஒரு அற்புதமான ரதம். அதில் ஏறி அனுபவிச்சு பயணிக்கும் போது தான் அதை மடுத்த கடத்துக்கு அதை கூட்டிகிட்டு போகிறத உணர முடியும். ஒரு பிரசனம்னால எனக்கு அதை காணா இதை காணான்னு கேட்கறது நிறைய அதிகமாக இருக்குது. அந்த காணாமல் போன பிரச்சனமாக இருக்கட்டும், இல்லை தண்ணீர் வர்றதுக்கா போர் போடுற பிரச்சனமாக இருக்குது, இது எல்லாத்துக்குமே அந்த ஆடோ ஒரு பாயிண்டை சொல்லுது சிறப்பாக இருக்குது. ஸோ நம்ம இதில் பேசிக்காக படிக்கிறது என்ன, எல்லா கிரகத்துடைய காரத்துவங்களும் படிக்கணும், அது முக்கியம். எல்லா பாவத்துடைய காரத்துவத்தையும் படிக்கணும், அதுவும் ரெண்டாவது முக்கியம். அதுக்கடுத்து அந்த கிரகங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வரணும். ஆரோடத்தை பொம்மைன்னு உங்கள் சூழ்நிலைக்கு வந்து அந்த மாதிரி கிரகங்களை அது மாற்றி மூளை பதிய வச்சுட்டா சக்ஸஸுங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ ஆருடங்கிறது எல்லா ஜோதிடருமே ஏதேனும் ஒரு ஆருட முறையை கைப்பற்றணும் அப்படின்னு. இந்த ஜாமக்கோள் புஸ்தகம் மேலோட்டம் பார்க்கும்போது கடினமாக இருந்தாலும் கூட அதோடைய அணுகுமுறைகள்லாம் அதை எளிமைப்படுத்தி பார்த்துருக்க முடியும் அப்படின்னு என்னோட அபிப்பிராயம். வேற ஒரு ஆத்தருடைய புக் படிக்கணும்னா கூட எந்த பேஜில் எடுத்து படிக்கிறோம், என்ன படிக்கலாம்னு ஓப்பன் பண்ணால் அங்கே ஆருடம் பதில் சொல்லும். அப்படி ஒரு ஒரு மந்திர சக்தியான ஒரு வார்த்தை ஆருடத்தில் இருக்குது அப்படிங்கிற பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் எல்லா தெய்வங்களும் ஆசீர்வாதங்கள் பண்ணணும். எல்லாரும் எல்லா தெய்வத்தையும் மனதார பெறணும் அப்படிங்கிறதுலாம் நம்ம gkastro என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா, ஜோதிடத்தை ரெண்டு பெரும் பிரிவாக பண்ணுறோம். அடிப்படை ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம் பண்ணுறோம். அந்த அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து இந்த மாதத்தில் மார்ச் ரெண்டாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் ரெண்டு நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அடிப்படை ஜோதிட வகுப்பு நடக்க காத்திருக்கு. தாராளமாக அதில் பயிற்சி இருக்குன்னு விரும்புகிறவங்க பயிற்சி எடுத்துக்கலாம். ஒரு ஜோதிடத்தை இப்படியும் நம்ம பார்க்க முடியுங்கிற ஒரு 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 அற்புதமான எளிமையான முறை தான் என் கோச்சிங் நடத்தி கொடுக்கப்படுது. மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் தரட்டும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்களும் மானசீகமான ஆசைகளும் நிரம்ப கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.